மேற்கு வங்க சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தோடு சேர்ந்து அடுத்த வருடம் ஏப்ரல் மே மாதத்துல நடைபெறவிருக்கிறது. ஸோ மேற்கு வங்காளம் bjpயினுடைய ஒரு பெரிய டார்கெட்டா இருக்குது. அவர்கள் பீகாருக்கு அப்புறமா மேற்கு வங்காளத்தை தான் பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் நரேந்திர மோடியிலிருந்து அமித்ஷால இருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஐந்து மாநிலங்கள்ல அசாம் அவர்களுக்கு ஓரளவு செக்யூர்டான ஒரு மாநிலமா இருக்குது. அவர்கள் வந்து திரும்பி வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அண்ட் அடுத்தது அவர்களினுடைய டார்கெட் அப்படின்றது மேற்கு வங்காளமா இருக்குது. தற்பொழுது அவர்கள் அறுபத்தி ஐந்து எம்எல்ஏக்களோட எதிர்கட்சியா இருக்கிறாங்க. ஒரு ஸ்ட்ராங்கான ஆளும் கட்சியா மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க. இருநூத்தி தொண்ணூத்தி நாலு தொகுதிகளை கொண்டது. நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களை பிடிப்பவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள். ஸோ மேற்கு வங்கம் சார்ந்து ஒரு கணிப்பு, ஹிந்துக்களினுடைய மக்கள் தொகை எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய தொகுதியில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் bjp எவ்வளோ தொகுதிகளை ஜெயிச்சாங்க, அதே மாதிரி ஐம்பதுல இருந்து எழுபது சதவீதம் வரைக்கும் இருக்கிறது, அதற்கு கீழே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கேட்டகரியை பிரிச்சு bjpக்கான வாய்ப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். ஏன்னா அங்க இஸ்லாமியர்கள் கணிசமா இருக்கிறாங்க. ஸோ அவர்கள் எல்லாருமே வந்துட்டு மமதா பானர்ஜியினுடைய ஓட் பேங்கா இருக்கிறாங்க. ஹிந்துக்களை திரட்டி அவர்களினுடைய வாக்கை பெற்றால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு அஜெண்டாவை bjp எடுத்துட்டு போறாங்க. ஸோ கணிப்புகள் எப்படி இருக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஹிந்துக்கள் எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நூத்தி தொண்ணூத்தோரு தொகுதி இருக்குது. இதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் நூத்தி பதினெட்டு இடங்களை ஜெயிச்சிருக்காங்க. bjp எழுபத்தி மூன்று இடங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. அதே இது லோக்சபா தேர்தலை நம்ம பார்க்கும் பொழுது திரிணாமுல் காங்கிரஸ் நூத்தி எட்டு இடங்கள்லையும் bjp எண்பத்தி இரண்டு இடங்களையும் ஒரு ஒன்பது தொகுதிகள் அதிகமா ஜெயிச்சிருக்கிறாங்க. காங்கிரஸ் ஒரு இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுல நம்ம பத்தாயிரம் வாக்குகளுக்கு உள்ள வெற்றி தோல்வி அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி தோல்வி வந்து கிடைத்திருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அண்ட் அடுத்தது ஹிந்துக்கள் அறுபத்தி ஒன்றுல இருந்து எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய தொகுதிகளினுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஏழு. இதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திரிணாமுல் காங்கிரஸ் முப்பத்தி மூன்று இடங்கள்லையும் bjp நான்கு இடங்களையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலையும் கிட்டத்தட்ட முடிவு அதே மாதிரி தான் வந்திருக்குது. திரிணாமுல் காங்கிரஸ் முப்பத்தி மூன்று, bjp நான்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்துக்கள் ஐம்பதுல இருந்து அறுபது சதவீதம் இருக்கக்கூடிய தொகுதிகள் இருபது தொகுதிகள். இதுல இருபது இடங்கள்லையும் திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் பார்க்கும் பொழுது மூன்று இடங்கள்ல bjpயும் பதினேழு இடங்கள்ல திரிணாமுல் காங்கிரஸும் ஜெயிச்சிருக்கிறாங்க. இதுல பத்தாயிரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய வாக்கு எண்ணிக்கை இருக்கக்கூடிய தொகுதிகள்னு பார்த்தோம்னா இரண்டு தொகுதிகள் இருக்குது. அண்ட் அடுத்தது ஹிந்துக்கள் நாற்பத்தி ஒன்பது சதவீதம் அதற்கும் கீழே இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா நாற்பத்தி ஆறு. இதுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல திரிணாமுல் காங்கிரஸ் நாற்பத்தி ஐந்து இடங்கள்லையும் ஐஎஸ்எஃப் அதாவது கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் ஸோ இவர்கள் ஒரு இடத்துலையும் ஜெயிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம பார்த்தோம் அப்படின்னா திரிணாமுல் காங்கிரஸ் முப்பத்தி நாலு இடங்கள்ல ஜெயிச்சிருக்கிறாங்க. அவர்கள்கிட்ட இருந்து பதினோரு இடங்களை லெஃப்ட் அண்ட் congress ஜெயிச்சிருக்கிறாங்க. bjpக்கு ஒரே ஒரு தொகுதி தான் கிடைச்சிருக்குது. பத்தாயிரம் வாக்குகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே ஒரு தொகுதி தான். ஸோ நம்ம ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா அந்த நாலு கேட்டகரியும் சேர்த்து பார்த்தா கூட நூறுல இருந்து நூத்தி பத்து இடங்கள் வரைக்கும் தான் bjpக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெஜாரிட்டிக்கு நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்கள் தேவை. ஸோ bjp தற்பொழுதைய நிலவரப்படி பார்க்கும் பொழுது பழைய வெற்றிகள் எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம் அப்படின்னா நூறுல இருந்து நூத்தி பத்து இடங்கள் வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தான் பார்க்க முடிகிறது. மேற்கு வங்காளம் சார்ந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சீக்கிரமாவே வரும். நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.